இன்றைக்கி நாம் மிதுன லக்னம் பற்றி பார்க்கலாம். லக்னம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு உசிர் அப்படின்னு சொல்கிறது, தந்தைன்னு சொல்லலாம், நமக்கு உசுரை கொடுக்குறவர். அப்போ நிலையானது, மாறாதது அப்படிங்கிறது உங்களோட விதி. இந்த ஜென்மாவில் நீங்கள் கொண்டு வந்த கொடுப்பனை என்ன, விதி என்ன அப்படிங்கிறது தான் லக்னம். இது தந்தை வீடுன்னு சொல்கிறது. உங்களுக்கான ஒரு ராசி இருக்கும், அந்த ராசிக்குள்ளே ஒரு நட்சத்திரம் இருக்கும். அது சந்திரன், தாய், மனோகாரகன்னு சொல்கிறது. அதில் தான் உங்களோட அந்த நட்சத்திர ரீதியாக வரக்கூடிய ஒவ்வொரு திசைகளையும் நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணி, எப்படி நல்லதை எடுத்துக்கிட்டு தர்மம் தப்பாமல் இருந்து கெட்டதை கைவிட்டு நீங்கள் கொண்டு வந்த கர்மாவை உடைச்சி உங்கள் பயணத்தை கொண்டுட்டு போகிறது. அப்போ லக்னமும் வேணும், ராசி நட்சத்திரமும் வேணுங்கிறது உங்களுக்கு இதிலேருந்து புரியும். அப்போ உங்கள் குடுப்பனை என்ன, விதி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். மிதுன லக்னம்ங்கிறது புதனோட வீடு. அறிவு தாங்க உங்களுக்கு ஆயுதம். அதாவது எதையுமே ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடிய அனுபவ அறிவே அதிகம். ஒரே நேரத்தில் பல சிந்தனை, பல செயல், ஒரு டூயல் ராசின்னு சொல்லலாம். கையில் நீங்கள் ஒரு இதை எழுதிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு ஸ்கெட்சு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. காதில் நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்க. மற்றவங்க தடுமாறுவாங்க, நீங்கள் தடுமாற மாட்டீங்க. நிறைய நபர்களோட அறிமுகம் கொண்டிருப்பீங்க. இது எப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் உங்களோட தொழில் அமையும். அதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது அப்படிங்கிறோம் இல்லையா, அது போல். மிதுனத்தை வந்து எப்பயும் ஒரு கேசிப் ராசின்னு சொல்கிறது. நீங்கள் கேசிப் பேசுகிறதில்ல, உங்களோட அந்த மிதுனத்தோட தன்மை. அப்போ என்னென்னா உங்களோட ரகசியங்கள் காக்கப்பட முடியாதுங்கிறது. அதாவது நீங்கள் கம்முன்னு இருந்தாவே அது உங்களுக்கான ரகசியங்கள் அது எப்படியோ கசிஞ்சு வெளியே பரவும், காற்று போல். ஆனால் நீங்களே உங்களோட ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க. அது இன்னும் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுறது போல். ரகசியங்கள், உங்களுக்கான சில ரகசியங்கள் காக்கப்படணும். வெளியே வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களை வந்து பெருமைப்படுத்தி பேசிக்க வேண்டாம். எல்லாத்தையுமே இல்லைங்க, அதுக்குன்னு நீங்கள் எல்லாமே உங்களுக்குள்ளே வச்சிடக்கூடாது. உங்களுக்கு ரகசியங்கள்னால் என்னன்னு புரிய வரும். அம்மா வம்சத்தில், உங்களோட அம்மா பிறந்த வம்சத்தில் புத்திர சோகம் உண்டு.
அதாவது ஒரு குழந்தை ஆசையாக வளர்த்து இறந்துருக்கலாம், இல்லை குழந்தையே இல்லாமல் இருக்கலாம். இது போல் உங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. ஏன்னா புதன் வந்து உங்களோட வீடு வந்து மிதுன லக்னம், உங்களோட வீடு புதன் வீடுங்கிறதுனால 10ஆம் இடம் தான் நமக்கு ஒரு தொழில் ஸ்தானங்கிறது. அது மீனத்தில் நீச்சம் பெறுது புதன். அதனால் அடிமை தொழில், அதில் கொஞ்சம் நீங்கள் நல்ல ஹைஃபையான பதவியில் கூட இருக்கலாம். நீங்களும் உங்கள் துணையும் கொஞ்சம் முரண்பாடுகள் உங்களுக்குள்ளே இருக்கும். நீங்கள் நீர் அப்படின்னா அவங்க நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களோட துணை உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம்தான் உங்களோட ஸ்டேட்டஸ் உயரும் படிப்படியாக அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. முன் ஜென்மத்தில் பிராமணரோட கனெக்டிவிட்டி உங்களோட குடும்பத்துக்கு உங்கள் பரம்பரைக்கு இருந்திருக்கும். முன் ஜென்மத்தில் துணைக்கு நீங்கள் கேர் கொடுக்காதவங்க உங்களோட துணைக்கு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அதுபோல் உங்கள் பரம்பரையில் ஜோதிடர்கள் உண்டு அப்படியான்னு கொஞ்சம் உங்கள் பெரியவங்களை கேட்டு பாருங்களேன். பணத்தை கையாளுறதுல நீங்கள் தாராளம் காமிப்பீங்க, அதனால கடன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதையும் அவசரமாக முடிவெடுப்பீங்க. உங்களோட தந்தை வம்சத்தில் அல்ப ஆயுள் கொண்டவங்க இருந்திருப்பாங்க. உங்களுக்கு எமோஷ்னலான நட்புகள் உண்டுங்க. அவங்களே உங்களுக்கான உளவியல் கருத்துக்கள் கூட சொல்லுவாங்க. அப்படியா? பேச்சில் தோத்துறக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. வெளிநாடு போகணும், அங்கே போய் நம்ம தொழில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை உங்கள் ஜோதிடர்கிட்ட ஒரு முறைக்கு 2 முறை கேளுங்க. தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. யாராவது ஒருத்தங்க இப்போ இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்கன்னு வைங்க. உங்கள் வீட்டு பெரியவங்க ஜோசியம் போய் பார்த்துட்டு வான்னு உங்கள் நட்போ பெரியவங்களோ சொல்கிறாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் போய் ஜோசியம் பார்ப்பீங்க. ஆனால் அவர்கிட்ட சரி சரின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தான் அந்த ரெட்டை செயல் இருக்குல்ல, அவர்கிட்ட ஊன்னு சொல்லுவீங்க. அப்புறம் வெளியே வந்துட்டு உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதையே தான் நீங்கள் செய்வீங்க. நீங்கள் ஒரு தனி கணக்கு போட்டுக்குவீங்க மனசுக்குள்ளே. உங்களோட அந்த தந்தை ட்ரீயில் அந்த பரம்பரையில் குருவாக, அதாவது ஒரு பூசாரியாக கோயிலுக்கு அப்படியெல்லாம் யாரும் இருந்திருக்காங்களான்னு கேளுங்க. அதில் கூட சிலர் வந்து சித்தர் போல், அதாவது நான் இந்த நாளில் செத்துருவேன், நான் இந்த நாளில் நான் இப்படி எனக்கு உடம்பு முடியாமல் நான் இந்த நாளில் இந்த உலகை விட்டு விலகுவேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு ஜீவ சமாதி அடைஞ்ச நபர்கள் உங்கள் பரம்பரையில் உண்டு. அதனால தான் பரம்பரைகள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பெரியவங்கக்கிட்ட ஊ சொல்லி பக்கத்தில் இருந்து கேட்கணும்.
ஏன்னா நம்ம ஹிஸ்ட்ரியை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணுங்க. 3 தலைமுறைக்கான விஷயங்களை நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்கள் பரம்பரையில் ரொம்ப வசதியாக இருந்திருப்பாங்க. ஆனாலும் வேலை பளு அதிகம் சுமந்தவங்க. அந்த சுமந்தவங்க வந்து பிடிச்சு தான் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, பிடிக்காம கூட செஞ்சுருப்பாங்க. போல் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வசதியாக இருந்தால் கூட அது போல் இருந்த மனிதர்கள் உங்கள் பரம்பரையில் உண்டு. உங்களோட தந்தை வம்சத்தில் ஒன்றுக்கும் மேல் திருமணம் செய்த நபர்கள் உண்டு. உங்களோட தந்தை வம்சத்தில் டீச்சர்ஸ், அட்வைசர், இப்படி அடுத்தவங்களுக்கு துணையாக இருக்கிறது, இது போல் பதவிகளில் இருந்திருப்பாங்க. அதாவது ஒரு 4 பேர்த்துக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுன்னா கூட, பஞ்சாயத்து மீன்ஸ் அது ஒரு பெரியவர் இருக்கார், அவர் என்னன்னு சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறோம்ல, அது போல் அட்வைசர். அதே போல் உங்களோட அந்த பரம்பரையே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வந்து அது 3ஆம் நபருக்கு தெரியும் அளவு அவங்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ண மாதிரியான அப்படி இருந்த வம்சமுமே உங்களுது. அது என்னன்னு பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்க. உங்களோட இளைய சகோதர வர்க்கம் யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்கிறவங்க, போலீஸ், கண்டக்டர், ஆர்மி இது போல். உங்களோட தாய் வந்து பிறந்திருப்பாங்கல்ல அந்த வம்சம், அதில் நரம்பு நோய் அல்லது தோல் நோய் உள்ளவங்க இருந்திருப்பாங்க, கேட்டு பாருங்க. தாயினுடைய வம்சத்தில் கன்னிப்பெண் சாபம் உண்டு. அதாவது 10 வயதுக்குள்ளே பிறந்து ஒரு குழந்தை இறந்திருக்கலாம். நீங்கள் தொழில் செய்கிறது அதாவது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, உங்களோட அறிவை பேச்சை மூலதனமாக வச்சு அதில் காசு சம்பாதிக்கிறது. அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்களுக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங் ஒன்று எடுத்துக்குவோம். அதில் வந்து கட்டடத்தை கட்டி கட்டி விற்கிறது ஆகாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பேச்சை அதாவது இங்கேயும் அங்கேயும் பேசி அதை வந்து இடையில ஒரு லாபம் பார்த்து நம்ம கை மாற்றி விடுறது அப்படிங்கிறோம்ல, பேச்சை காசாக்குறது, புத்தியை காசாக்குறது. நீங்கள் ஒரு பெண் வந்து இந்த லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு பேச்சு திறமை இருக்குது, டப்பிங் பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு. அது போல் கம்ப்யூட்டர், மூளைன்னா வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டிங் இது போல். இப்போ உங்கள் துணையை பற்றி பார்த்துடலாமா? நீங்கள் அனுபவ மேதை, உங்கள் துணை அறிவார்த்த மேதை. ஆனால் 2 பேருமே மேதைகள் தான். நீங்கள் எதுலேயும் அவசரம், உங்கள் துணை எதுலேயும் நிதானம்.
அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, பெரும்பாலும் உங்கள் துணையோட பேச்சை கேட்டு எது ஒன்றுலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கடனாளி ஆகிறதில்ல பெரும்பாலும். உங்களோட துணை வந்து ஒரு ரிசர்ச் லைனில் இருப்பாங்க, டீச்சிங்கில் இருப்பாங்க, பேங்கிங்கில் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கட்டிக்கிட்ட துணையோட அந்த சொத்து பத்துக்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாங்க, அது தர்ம சங்கடம் வரும். உங்களுக்கானது என்ன, அதில் மட்டுமே நீங்கள் சம்பாத்தியத்தை பாருங்கள். அந்த துணையோட இடத்துல பிறந்த இடத்துலேருந்து நமக்கு எவ்வளவு வருமோ அது கால நேரம் கருதி நமக்கு கிடைக்கிறப்ப கிடைக்கும். அதுபோல் உங்களோட குழந்தைக்கு அலோபதியை தவிர்த்துருங்க, மாற்று மருத்துவமே அதிக பலன் தரும். நீங்கள் அவசரமாக அவசரப்படுறீங்களா, அவங்க ஆராய்ஞ்சு கரெக்டாக அறிவார்த்தமாக சொல்கிறாங்களா, இதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகளை தவிர்த்துக்கிறதா இருந்தால் உங்களோட தொழிலை பப்ளிக்கை மீட் பண்ணுறது போல் அப்படி உங்களோட தொழிலை அமைச்சிக்கிட்டிங்கன்னா அதுவே பரிகாரமும் ஆகும். நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ரூம்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சைடாக இப்படி பண்ணலாம். அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறது, தினமுமே பப்ளிக்கை மீட் பண்ணுறது போல். அப்படின்னா என்ன, பார்ட் டைமாக பப்ளிக் புழங்குற இடத்துல உங்களோட இப்போ 15,000 ரூபாய் வருமானத்தில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு பார்ட் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம் பப்ளிக் வந்து போகிற இடத்துக்கு. இல்லை நீங்கள் ரொம்ப ஹைஃபையாக இருக்கிறீங்க, மாதமே 1,00,000 ரூபாய் வாங்குறீங்க, அப்படியெல்லாம் போய் நீங்கள் அது மாதிரி ஸ்டோர்லலாம் வேலை செய்ய முடியாது அப்படின்னா ஒரு 10 பேர்த்துக்காவது ஒரு தியான கிளாஸ் எடுக்கிறது, யோகா கிளாஸ் எடுக்கிறது. அப்போ தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிறது போல் நீங்கள் வந்து அதை சொல்லி கொடுக்க கொடுக்க யோகா தியானம்லாம் உங்களுக்குமே தானே அது மன அமைதியை தரும். அதுபோல் பப்ளிக் சார்ந்து கொஞ்சம் சைடுலையும் நீங்கள் அதை பண்ணிக்கிங்க. 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்துக்கிட்டே இருங்க. அதாவது நீங்களும் உங்கள் துணையுமே உங்கள் தாய் வம்சத்தில் அந்த மாதிரி சொன்னோம் இல்லையா, கன்னி பெண் சாபம்னு, அதெல்லாமே உங்களுக்கு விலகும். அப்போனா என்னென்னா அடிமட்ட ஸ்லம் ஏரியா குழந்தைகளுக்கு நீங்கள் செய்துக்கிட்டே இருக்கணும், பெண் குழந்தைகளுக்கு. பரிகாரம் வேறு பார்த்தோம்னா வெண்ணெய் கையில் வச்சுருக்கு இல்லையா கண்ணன், அந்த படத்தை நீங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. அதே போல் உங்கள் பரம்பரையில் குருவிற்கு நிகரான ஆட்கள் இருந்திருக்காங்க இல்லையா, அதனால் வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு உங்களை பாசிட்டிவாக கொண்டுட்டு போகும். இப்போ மிதுனம் அப்படிங்கிற அதிலே லக்னம் இருந்து புதன் இருந்தார்னா, உங்களோட லக்னத்திலேயே புதன் இருந்தார்னா, இப்போ லான் போட்டிருக்கு இல்லையா, அதிலே புதன் இருந்ததுன்னா நீங்கள் ஆடிட்டர், கன்சல்டன்ட், லாயர்ஸ் இது போல் நீங்கள் இருக்கலாம். கடகத்தில் புதன், அடுத்த வீட்டில் 2ஆம் இடத்துல புதன் இருந்தால் எக்ஸிக்யூட்டிவ் அது போல் அதாவது ஒரு விஷயத்தை உங்களால் சொல்லப்பட்டு அந்த பொருள் விற்கப்படுறது. அதுபோல் சிம்மத்தில் புதன் இருந்ததுன்னா அரசாங்க பதவிகள், பெரிய பெரிய பதவிகள். கன்னியில் புதன் இருந்ததுன்னா டீச்சிங், ஒரு கால்குலேட்டிவ், அந்த அது போல் ஒரு கணக்கு பண்ணி அதை வந்து ஒரு வருமானம் பண்ணுறது. கால்குலேட்டிவ் பத்திரிக்கை அதுவும் சரியாக இருக்கும். அது போல் மீடியா, நியூஸ் கலெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் கன்னியில் புதன் இருக்கவங்க நீங்கள் வேலையில் இருக்கலாம். துலாமில் புதன் இருந்ததுன்னா நினச்சதை படிப்பீங்க, அதை அச்சீவ் பண்ணுவீங்க, விரும்பிய தொழிலை தேர்ந்தெடுப்பீங்க, இல்லாட்டி கிடைச்ச தொழிலை விரும்புவீங்க. அற்புத முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். விருச்சிகத்தில் புதன் இருந்ததுன்னா எதிர்ப்பு கொண்ட வேலை, அதாவது வேலை செய்கிற இடத்துல எதிர்ப்பை சமாளித்து அதோட நீங்கள் வருமானம் ஈட்டுறது போல், அப்படி உங்களோட கொடுப்பினை. இது போல் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த எதிர்ப்பை சரி பண்ணுறதுக்கு விருச்சிக வீடுங்கிறது முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வரலாம். மலை மேலே இருக்க முருகனையோ இல்லை பக்கத்தில் முருகன் கோயிலுக்கோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து ஒரு செவ்வரளி மலரை கொடுத்துட்டு நீங்கள் அவரை பார்த்துட்டு நீங்கள் வரலாம். கண்டிப்பாக அந்த எதிர்ப்பு நிலை உங்களை கஷ்டப்படுத்தாது. தனுசில் புதன் இருந்ததுன்னா டீச்சிங், லெக்சரர், ப்ரொஃபஸர், பேங்கிங், மதத்தை வழி நடத்துகிறவர், அதாவது அந்த ஆசிரமத்தை வழி நடத்துகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தனுசில் புதன் இருந்தால். மகரத்தில் புதன் இருந்தால் அறிவு திறமை உங்களுக்கு அதிகமாக இருந்தால் கூட மற்றவங்க சொல்லி அதுக்கு கட்டுப்பட்டு அப்படி சொல்கிறது. எப்படி உங்களுக்கு சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு பொருள் உங்களோட கம்பெனியில் ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இப்படி கம்யூனிகேட் பண்ணி இப்படி விற்கலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, அறிவு திறமை இருந்தாலும் உங்களோட அந்த பாஸ் அவங்க வந்து இது மாதிரி நீ கம்யூனிகேட் பண்ண அப்படின்னு ஒரு கட்டளை இட்டு அதுபடி நீங்கள் வந்து அதை கம்யூனிகேட் பண்ணி உங்களை வருமானத்தை ஈட்டுறது. கும்பத்தில் புதன் இருந்தால் நீங்கள் பறந்துக்கிட்டே இருப்பீங்க. அது ஃப்ளைட்லேயும் பறப்பீங்க, டூ வீலர்லேயும் பறப்பீங்க. அதுபோல் அதாவது டிரான்ஸ்ஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே போகிறது, அப்புறம் வீட்டுக்கு வர்றது, திருப்பி 2 நாள் கழித்து வெளியே போகிறது, அது போல். மீனத்தில் புதன் இருந்ததுன்னா வெளிநாடு போகிறது, அப்புறம் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா நம்ம தான் ஏற்கனவே ரெட்டை நம்மளுக்கு எண்ணம் இருக்கு இல்லையா, அதனால் அப்புறம் போர் அடிச்சதுன்னா திரும்ப இங்கேயே வந்துடுறது, இது போல் நீங்கள் இருப்பீங்க. மேஷத்தில் புதன் இருந்தால் யூனிஃபார்ம் சர்வீஸு, பெரிய பதவியில் யூனிஃபார்ம்னால் நீங்கள் பார்த்துக்கங்களேன், கண்ட்ராக்டர்லேருந்து அதுபோல் உங்களோட அது பெரிய பதவி, IPS இது போல். ரிஷபத்தில் புதன் இருந்ததுன்னா சின்ன சின்ன வியாபாரிகளாக நீங்கள் இருப்பீங்க. அது வந்து மூளையால் வருமானம் ஈட்டுறது, உளவியல் சார்ந்ததாக கூட அந்த நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய தொழில் இருக்கும். நீங்கள் புதன் உங்களோட லக்னம் அப்படிங்கிறதால நீங்கள் நிறைய குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கலாம். அதுபோல் திருநங்கைகளுக்கு எங்கே பார்த்தாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது 5 ரூபாயோ 10 ரூபாயோ 1000 ரூபாயோ உங்களோட தகுதிக்கு தகுந்தது போல். அது இவ்வளவு கொடுத்தா நிறையா வரும் நமக்கு ஆசி அப்படி இல்லை, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது. நீங்கள் அதுபோல் திருநங்கைகளுக்கு உங்களால் 10 ரூபா தான் கொடுக்க முடியும். அவங்க ஒன்று திட்டுறாங்க அப்படின்னா பரவாயில்ல, அது வந்து உங்களோட கெட்ட கர்மா கரையுது. மொத்தத்தில் புதன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசி வாங்கணும். எங்கே பார்த்தாலுமே அது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல் பச்சை உடை நீங்கள் உடுத்திக்கலாம் புதன்கிழமை அன்னைக்கு. அதுபோல் செவ்வாய்க்கிழமை இரவே கொஞ்சம் பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சு புதன்கிழமை காலையில் உயிரினங்களுக்கு அப்படியே தூவி விடுறது, காக்கா குருவிக்கு. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கும். நீங்கள் பெருமாளை வழிபடலாம். அதுபோல் உங்களோட அந்த புதன் எந்தெந்த ஒவ்வொரு ராசிலையும் உக்காந்துருக்கும் இல்லையா? இப்போ விருச்சிகத்தில் புதன் இருந்ததுன்னா அதுக்கான செவ்வாய், விருச்சிகன்னா செவ்வாய், செவ்வாய்க்கு அதி தேவதை முருகப்பெருமானை வழிபடுறது. இல்லை தனுசு வீட்டில் உங்களோட புதன் உக்காந்துருந்ததுன்னா தனுசு வீடுன்னா குருவோட வீடு, அப்போ மகான்களை வழிபடுறது. இதெல்லாம் நீங்கள் சேர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட கெட்ட கர்மா கரையும். உங்களுக்கான ஒரு சிறந்த பரிகாரமாக இவைகளெல்லாம் உங்களை சப்போர்ட் பண்ணும். ஓம் நம சிவாய.